Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மெய்ஞானத்தையும் நல்ல ஆலோசனையும் காத்துக்கொள், அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது என்று சாலமோனின் ஞானத்தை கேட்க இஸ்ரவேலரும் வெளிநாட்டினரும் ஆவலாய் இருந்தவர்களுக்காக எழுதப்பட்ட நீதிமொழிகளை தந்தவரான தகப்பனே, நாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து இன்று நாங்கள் விளங்கிக் கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் மெஸ்ஸியாவை குறித்து எழுதப்பட்டதான தீர்க்க தரிசனமாவது, தீவுகளே எனக்கு செவி கொடுங்கள், தூரத்தில் இருக்கிற ஜனங்களை கவனியுங்கள். தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் என்னை அழைத்து நான் என் தாயின் வயிற்றில் இருக்கையில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பரா துணியிலே மூடி வைத்தார். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். அதற்கு நான் விருதாவாய் உழைக்கிறேன், வீணும் வியர்த்தமுமாய் என் பெலனை செலவழிக்கிறேன், ஆகிலும் என் நியாயம் கர்த்தரிடத்திலும் என் பெலன் என் தேவனிடத்திலும் இருக்கிறது என்று சொன்னேன். யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி நான் தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் தமக்கு தாசனாக என்னை உருவாக்கினார். இஸ்ரவேலோ சேராதே போகிறது, ஆகிலும் கர்த்தருடைய பார்வையில் கனமடைவேன், என் தேவன் என் பெலனாயிருப்பார். யாக்கோபின் கோத்திரங்களை எழுப்பவும் இஸ்ரவேலில் காக்கப்பட்டவர்களை திருப்பவும் நீர் எனக்கு தாசனாய் இருப்பது அற்ப காரியமாயிருக்கிறது. நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் என்னுடைய இரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைப்பேன் என்கிறார். இஸ்ரவேலின் மீட்பரும் அதன் பரிசுத்தருமாகிய கர்த்தர் மனுஷரால் அசட்டை பண்ணப்பட்டவரும் ஜாதியாரால் அருவருக்கப்பட்டவரும் அதிகாரிகளுக்கு ஊழியக்காரனுமாய் இருக்கிறவரை நோக்கி, உண்மையுள்ள கர்த்தர் நிமித்தமும் உம்மை தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் பரிசுத்தர் நிமித்தமும் ராஜாக்கள் கண்டு எழுந்திருந்து பிரபுக்கள் பணிந்து கொள்வார்கள் என்று சொல்கிறார். பின்னும் கர்த்தர் அனுக்கிரக காலத்திலே நான் உமக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளிலே உமக்கு உதவி செய்தேன். நீர் பூமியை சீர்படுத்தி பாழாய் கிடக்கிற இடங்களை சுதந்திரிக்க பண்ணவும் கட்டுண்டவர்களை நோக்கி புறப்பட்டு போங்கள் என்றும் இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்று சொல்லவும் நான் உம்மை காப்பாற்றி உம்மை ஜனங்களுக்கு உடன்படிக்கையாக ஏற்படுத்துவேன். அவர்கள் வழியோரங்களிலே மேய்வார்கள், சகல மேடுகளிலும் அவர்களுக்கு மேய்ச்சல் உண்டாயிருக்கும். அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார். என் மலையெல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும் என்று தீர்க்க தரிசனம் ஏசாயா மூலம் உரைத்திருக்கிறார்.
இப்பகுதியில் முதல் ஏழு வசனங்கள் மெசியாவை குறித்து எழுதப்பட்டதான தீர்க்க தரிசனமாகும். இவை கிறிஸ்துவின் முதலாம் வருகையின் பற்றி குறிப்பிடப்பட்டு அவை நிறைவேற்றப்பட்டும் இருக்கின்றன. எட்டு முதல் பத்து வரையான வசனங்கள் இனி நிறைவேறும் வசனங்களாக உரைக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்து இவ்வுலகில் ஊழியம் செய்தபோது பலர் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, இறுதியில் அவரை கொலை செய்தனர் என்றும் அவர் தம் ஊழியத்தை நிறைவேற்றினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமியின் கடைசி பரியந்தமும் தேவனுடைய இரட்சிப்பாகவும் உலகின் எல்லா மக்களினங்களுக்கும் ஒளியாகவும் வைக்கப்பட்டுள்ளார். கிறிஸ்து மனிதனாக இருந்தபோது அவர் வாழ்ந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவராய் இருந்தார். வரி செலுத்தினார். அவர் தேவனாகவும் மனிதனாகவும் இருந்தார். அதற்கு பிறகு அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் உபத்திரவங்களில் அகப்பட்டு மீட்கப்பட்டவர்களை கிறிஸ்து இவ்விதம் நடத்துவதை இது முன்னறிவிக்கிறது. இதனை வெளிப்படுத்தின விசேஷம் ஏழு பதினாறிலும் இவர்கள் இனி பசியடைவதில்லை, இனி தாகம் அடைவதில்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதில்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்விதம் நமது பாவங்களுக்காக மரித்தவர் நம்மை கண்ணின் மணி போல் காப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது நாமும் அவரிடம் அண்டிக் கொண்டவர்களாக அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.